ராராரு ராராரு ராரே ரே ராராரு. தெற்கே மழை பொழிய தென்புறமாய் காற்றடிக்க தென்மதிரம்பினாள் செங்கைக்கோ தண்ணி வர செங்கே மணலொதுக்கி தென்னை புன்னை உண்டு பண்ணி தென்னை கூலை நெருங்கி செண்பகப்பு தள்மலர்ந்து தென்னை வந்தும் வீச தென்காற்றடிக்க செல்லம் மகன் கண்ணையர. வடக்கே மழை ஒளிய வடபுறமாய் காற்றடிக்க வாழ்மதிரம்பினாள் வைகைக்கோ தண்ணி வர வைகை மணலொதுக்கி வளை உன்னை உண்டு பண்ணி வாழை கூலை நெருங்கி மல்லிகை பூத்தால் மலர்ந்து வளை வந்தும் வீச வடர் காற்றடிக்க வாழும் மகன் கண்ணையர.
தேடினார் வேல்முருகர் வள்ளி திருவடிவை
குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், குழந்தைக்கு எல்லா எல்லா செல்வமும் கிடைக்கணும். குழந்தை வந்து மெயினில் நல்ல அந்த ராராட்டு பாட பாட அந்த தெய்வமானவள் தெய்வ ராராட்டு, இது தெய்வ குழந்தைக்கு தான். அந்த தெய்வம் வந்து அந்த குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நோய் நொடி இல்லாமலும் சிறப்பாகவும் வளர்க்குறக்காக தாலாட்டு பாடி குழந்தையை தூங்க வைக்கிறது. அது சில சமயம் சில குழந்தைய ரொம்ப சேடு பண்ணிக்கின்னு இருக்குங்க, நிறைய ராராட்டு ராராட்டு. சில குழந்தைய சிரிச்சுக்கிட்டே தூங்கிருங்க. இப்போ அதுகளை பொறுத்தளவு கொஞ்சம் உடம்பு உடக்க முடியலைன்னா கொஞ்சம் லேட்டாகும் தூங்குறதுக்கு. ஆனால் த தாலாட்டு கேட்க கேட்க குழந்தைகள் தூங்கிடுவாங்க. தொட்டியில் தான் நாங்கள் ரா இப்போ கட்டிலெல்லாம் செய்கிறோம். அப்போ வந்து தொட்டியில் தான் ரா சேலை கட்டி நல்லா நூல் சேலை புடவை கட்டி அதில் இந்த இப்போ மாதிரி நாங்கள் கட்டியிருக்க மாதிரி அந்த மாதிரி தான் குழந்தைகளை போட்டு தாலாட்டி எல்லோரும் பிள்ளைகளை வச்சு. அது வந்து பழனி ஆண்டவரை பற்றி பாடலாம், வள்ளியம்மையை பற்றி பாடலாம், தெய்வானையை பற்றி பாடலாம், மீனாட்சியை பற்றி பாடலாம், காமாட்சியை பற்றி பாடலாம். விதவிதம், ஒரு விதம் இல்லை. அவங்களுக்கு என்னென்ன மொழி தெரியுதோ அந்த மாதிரி நல்லா சில ஒன்று ஒன்று பாடையில் இன்னொன்று வந்துருங்க. கலைன்னு ஒன்று கற்றுக்கும் போது இப்போ ஒரு தாலாட்டு பாடிக்கிட்டு இருக்கையில இன்னொரு தாலாட்டு தன்னாலே வந்துடும். இப்போ வள்ளி தாலாட்டு தாட்டு பாடிக்கிட்டு இருக்கையிலே வள்ளி குழந்த பிறந்தது வளர்ந்தது, மா கொடியில் பிறந்தது கொடியில் வந்தது, அப்புறம் வேடர் எடுத்து வளர்த்தது, நான் இவர் நாரதர் வந்தது, முருகர் வந்தது, வள்ளியம்மை வந்தது, கல்யாணம் பண்ணது, ஆணை வந்தது, எல்லாமே வரும்.
தாகம் எடுக்குதென்று சுப்பையா ஜாலங்கள் செய்தாராம்.
அப்போ வரும்போது அந்த குழந்தைக்கு வந்து அந்த முருகன் வந்து அருள் ஒரு நல்ல மொழி வந்துடும், படிக்கிற எல்லா இதுவும் அந்த இயற்கையில் பதிஞ்சிரும்.
தேன் குடிக்க தந்தாளாம்.
இதயத்தில் வந்து அந்த குழந்தைக்கு நம்ம ராராட ராராட அந்த குழந்தைக்கு வந்து மெயினில் நல்லா ஆரோக்கியம் வந்துடும்.
தேன்மொழியாள் வள்ளியரும் அதையும் குடிக்காமல் சுப்பையா அழைத்தார் சுனையருகே. கூட்டி நடந்தாளாம் கொம்பனையாள் வள்ளியரும் ஆட்டங்கள் ஆடி ஆரணங்கை கூவினராம். ஏதோ சிரமமென்று எடுத்தணைத்தாள் தொகையவள் கண்ணிகை கொடுத்தாராம். சுப்பையா கட்டி அணைத்தாராம். தோகை கை கொடுத்தாராம். சுப்பையா தோளோடணைத்தாராம். காட்டிலே வாழுகின்ற கன்னி வள்ளி நாயகிக்கு எதை கண்டால் பயமென்றால் ஏந்திழையாள் வள்ளியர்க்கு.
தாலாட்டு வந்து எங்கள் பாட்டியெல்லாம் சின்ன பிள்ளையா, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் அவங்க தாலாட்டுறதை நாங்கள் க கேட்டுக்கொண்டு சொல்லுவோம். அதுக்காக நைட்டு சாப்பிட்டு கூப்பிட்டு படுக்கும்போது சில சில தாலாட்டுகள் சொல்லி தருவாங்க. மறுநாள் ரெண்டு நாள் சென்று கேட்பாங்க. நாங்கள் அதை மனப்பாடம் பண்ணி சொல்லிடுவோம். அவங்ககிட்ட எழுதி கிழுதியெல்லாம் பார்க்குறது கிடையாது. அவங்க என்ன சொல்லி தந்தாலும் சொல்லுவோம். சில பிழைகள் இருந்தால் அவங்க திருத்தி சொல்லி தருவாங்க. அதை மறுநாள் அவங்க தாலாட்டையில் நீங்கள் தள்ளிக்கோங்க, நாங்கள் அந்த குழந்தைய ராராட்டுறோம் அப்படின்னு அப்போவே எங்களுக்கு ஆறு எட்டு வயசு இருக்கையில் ராராட்ட ஆரம்பிச்சிருவோம். எங்கள் ஆளுகளே நிறைய பேர் எல்லாருமே தாலாட்டு நிறைய தெரிஞ்சவங்க. பாட்டி அம்மா, அவங்க அம்மாவை விட பாட்டி தான் அதிகமாக எங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அப்பத்தாவும் ஆயாவும் நிறைய கற்றுக் கொடுப்பாங்க. அதெல்லாம் நல்லா செய்வாங்க. நல்லா தாலாட்டை நல்லா சொல்லித் தருவாங்க. அப்புறம் இந்த பெட்டி முடையிறது பழக்கம் தெரியணும். சமைக்க கலையை கூட அளவாக சொல்லி கொடுத்தாலும் இந்த பெட்டி பின்னுறது பின்னுறது இதெல்லாம் சித்திரக்கலையில் செய்ய தெரியணும் அப்படின்னு அதை ரொம்ப நல்லா ஆர்வமாக எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ பணியோலே இல்லை. அதனால் அது வந்து ரொம்ப விஷயம். அப்போ அஞ்சு அப்போல்லாம் அஞ்சு வருஷம் சொன்னால் ஸ்கூலில் சேர்த்துடுவாங்க. அப்போ வந்து சின்ன சின்ன ஒன்றாது பெரிய ஒன்றாது. அப்போ வந்து அரி சித்தரி அரி சித்தரி தான் முதல்ல எழுதணும். அப்புறம் தான் ஆனா எழுதணும். மணலில் கொட்டி அரி சித்தரி ஆனா மேனா எழுதிட்டேன் ஆனா எழுதணும். ஆனா ஆவணா வரணும். அப்படி வந்து படித்த பிறகு தான் அதுக்கு பிறகு தான் ஸ்கூலுக்கு போவோம் வருவோம். மகர் நோன்பு வந்தாக்க வீட்டுக்கு வீடு பிள்ளைகளை மொதல் வருஷம் பிள்ளைகளை சேர்த்தவங்க கூட்டிகிட்டு போய் பிள்ளையெல்லாம் கும்மி கும்மி கொட்டுவாங்க, பாட்டு பாடுவாங்க. அப்புறம் எல்லாருக்கும் தொன்னையில் பொட்டுக்கடலை வடை முறுக்கு அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி கூ கூ இது ஓலை ஓலைக்கொட்டான் செஞ்சும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் மரம் வச்சு நான் எல்லாம் தொன்னைகள் எல்லாம் வச்சு கொடுத்து ஐயருக்கு பொட்டியில் அரிசி பருப்பெல்லாம் வச்சு காய்கறியெல்லாம் வச்சு ரூபா வச்சு கொடுப்பா. மொதல் வருஷம் குழந்தைகளை கொண்டே ஸ்கூலில் சேர்த்தவங்க அவள் ஆயாவுடைய எல்லாம் செஞ்சு கொண்டாந்து கொடுத்து மக வீட்டுக்கு அப்பத்தா ஐயா இதெல்லாம் எல்லாருக்கும் விநியோகம் செஞ்சு அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்த பிள்ளைய சிறப்பாக வைப்பாங்க. ஆத்தி மணல் இப்போ ஸ்கூலில் கொட்டி வைப்பாங்க. அப்போ வந்து அதில் தான் எழுதணும். அரி முதல்ல நெல்லில் எழுதி அரிசியில் எழுதி அப்புறம் தினம் ஸ்கூலுக்கு போகையில் அந்த ஆத்தி மணலில் தான் இங்கே தான் ஸ்கூலு இப்போ இது கட்டிட்டாங்க. அதில் அப்போ போய் ஆத்தி மணலில் தான் எழுத பழகுறது. ஸ்லேட்டு குச்சியெல்லாம் கிடையாது. அந்த ஐயர் சொல்லி தருவார். அப்போ வரிசையாக எல்லாருக்கும் எழுத சொல்லுவார். அப்புறம் அந்த அதில் தான் காணா ஆனா ஆனா ஆவணா முதற்கொண்டு அந்த ஒன்று ரெண்டு நூறு வரைக்கும் அந்த எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் அந்த மணலில் தான் எழுதி பழகணும். அப்புறம் தான் கொஞ்சம் நாளாக விட்டு பேனா ஸ்லேட்டு வந்துச்சு, குச்சி வந்து எழுத சொன்னாங்க.
பச்சை வளையலிட்டு சுப்பையா பசுங்கிளியை மாலையிட்டார். தங்க வளையலிட்டு சுப்பையா தமிழ் மொழிக்கு மாலையிட்டார். ஆராரோ ஆரீராரோ ஆரீராரோ ஆராரோ ஆராரோ ஆரீராரோ ஆரீராரோ ஆராரோ.
மீனாட்சியில் அந்த அண்ணா இந்த மதுரைக்கு மேற்கிளைக்குன்னு அது ஒரு பாடு வரும். சித்திரைக்கு சித்திரை சீரா திருமணி அப்படின்னு அது ஒன்று வரும். அப்படி மீனாட்சி மேலே இது வந்து பழனி ஆண்டவர்னா மச்சத்தால் காவடியா மலை பழனி ஆண்டவருக்கு அப்படின்னு பல மாதிரி அன்னைக்கு பாடணும். அந்த மாதிரி வந்து பழனி ஆண்டவரை பற்றி வந்துடும். அப்புறம் மாடு வந்து பால் கறக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பாட்டு, மலை மேல் பசுமைய மகுடமடி ஓசமையிட மகுடமங்க கண்ணையாரன்னு அந்த பாட்டு. அந்த மலை மேல் பசுமையான மா மாடு கன்றுக்குட்டியெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வைரமாக சொல்லி தங்கமாக சொல்லி அப்படி வரும். கடைசியில் ஆறாறு ஆறாறு என் கண்மயனே கண்ணையார ஆறாறு ஆறாறுன்னு முடிச்சிருவோம். அவ்வளோதான். படிச்சுக்கணும் பிள்ளையே படிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. பள்ளி காலேஜே படிக்கிறவங்க கற்றுக்கிறது கஷ்டமாக இருக்குது. வீட்டில் இருக்க பிள்ளையெல்லாம் கற்றுக்கிட்டாங்க. காலேஜில் இருக்கவங்க அவங்க புக்குகளை வச்சு படிச்சுக்கிறாங்க. அந்த செல்லை வச்சு தாராட்டு போட்டு போயிடுறாங்க. அவங்க ரொம்ப பாட காணும் பிள்ளைய இனிமேல் கற்றுக்கினாத்தே.
ராராறு ராரீரேறு ராராறு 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 ராரீரேறு ராராறு. வைகை பெருகி வர வாழமீன் துள்ளி வர வைகை வந்த தண்ணியிலே மச்சப்புறா கண்ணுகளாம். அப்போ கரி சமைத்து மச்சத்தால் கவிடிகளுண்டு வண்ணி பாலால் அபிஷேகம்மாம் பழனி மலை ஆண்டவர்க்கு. பசும் பொன்னால் காவடியாம் பழனி மலை வேலவர்க்கு. தேனால் அபிஷேகம்மாம் தென்பழனி ஆண்டவர்க்கு. செம்பொன்னால் காவடியாம் செந்தில் வடி வேலவர்க்கு. மலரால் அபிஷேகம்மா மலைப்பழனி ஆண்டவர்க்கு. மச்சத்தால் காவடியாம் மலை வடி வேலவர்க்கு. தேனால் அபிஷேகம்மாம் தென்பழனி ஆண்டவர்க்கு. செம்பொன்னால் காவடியாம் தென்பழனி ஆண்டவர்க்கு. கிழக்கு வையாபுரியா வள்ளி கிளி வீரட்டும் சோலைகளா. மேற்கு வையாபுரியா வள்ளி விளையாடும் சோலைகளா. தெற்கு வையாபுரியா வள்ளி தினை காக்கும் சோலைகளா. மேற்கு வையாபுரியாம் வள்ளி மாமிரட்டும் சோலைகளா. விஸ்தார பந்தடிக்க சுப்பையா வெடர்வடி பொம்மனாராம். வள்ளியுடன் வெள்ளி கை கலக்க சுப்பையா வெங்கை மரம் மனாராம். அராறு ஆரீரேரு அராறு அராறு. மதுரைக்கே மேருளக்கே மனடையும் பட்டலில்லே தாரிசோ கிடக்குதென்று சொக்கர் தாரி சுழுக போனாராம். வெள்ளி கலப்பை கொண்டு விலை மதியாய் மடோட்டி தங்க நேகம் பூட்டி சொக்க தாரி சுழுது வந்தாராம். கட்டு கல தங்கச்சம்பார் நெல் விதைத்தால் கட்டு கலங்காணும் கருவுடக்கு நெல் காணும் என்று மீனாமூரி எழுதி கொடுத்தாளாம். சொக்கர் மதுரை கலம் உடைத்து மல்லிகைப்பூ போல் பொரேந்தி கனை கொண்டு சுடடித்து அடியேன் பாரியலன்று மடு கொண்டு சுடடித்து சொக்கர் வாரம் பிரித்து மயங்கி நிற்கும் வேளையிலே மீனா கோதுமை நெல்லெடுத்து கோழி அரிசி குத்தினாளாம். கோழிக்க தெரியாமல் கோழியோட போட்டாக்கி சொக்கர் சூதாடும் கொட்டகைக்கு மீனா சோறு கொண்டு போனாளாம். தலைவாழை இலை போட்டு சாதம் கறிதான் வைத்து உண்ணுங்கள் என்று சொல்லி மீனாள் உபசரணை செய்தாளாம். ஒரு இலை சொத்திலே ஒரு கால் கிடக்குதென்று சொக்கர் வாரி எறிந்தாராம் வைப்பாட்டி வீதியிலே. சொக்கர் சிதறி எறிந்தாராம் தேவிடியாள் வீதியிலே. மீனா சுழண்டு விழுந்தாளாம் சக்கப்பான் மெத்தையிலே. சொக்கர் தூக்கி அணைத்தாராம் துளசி மணிக்கையாலே. சொக்கர் வாரி அணைத்தாராம் வைரமணி கையாலே. மீனா சீரக சம்பா நெல்லு சிறுமொழி சாதம் விட்டு உண்ணுங்கள் என்று சொல்லி மீனா உபசரணை செய்தாளரோ ராரிரேரோ.